நாம் இப்படியே இந்த மூஞ்சோட போட்டால் எவனும் லைக் போட மாட்டான்னு நினைக்கிறேன். அநேகமாக நம்மளும் அது மாதிரி மாற்றி பார்ப்போம்.
மனிதர்களின் தோற்றத்தில் இருந்து மாறுபட்டு வித்தியாச தோற்றத்தை நாடும் இக்கால இளைஞர்களை குறிவைத்து கல்லா கட்டி வந்த 2 பேரை போலீசார் கைது செய்த சம்பவத்தை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
பார்ப்பதற்கே வித்தியாசமான கலர்களில் கண்களை மாற்றுவது, நல்லா இருக்கும் நாக்கை ரெண்டாக வெட்டிக் கொள்வது, சரியாக இருக்கும் காதை கிழித்து பெரிய பெரிய ரிங்குகளை மாட்டிக்கொள்வது எல்லாம் மற்றவர்களை ஈர்க்க இளைஞர்கள் சிலர் பயன்படுத்தும் உத்தி. அப்படி ஒரு சம்பவத்தை செய்தவர்தான் இந்த ஹரிஹரன்.
திருச்சி மேல சிந்தாமணியைச் சேர்ந்த ஹரிஹரன் என்ற இளைஞர்தான் எல்லோரும் வியந்து போய் தன்னை வித்தியாசமானவராக பார்ப்பதற்காக இந்த விபரீதமான இயற்கைக்கே மாறான வேலையை செய்து வந்திருக்கிறார். தன்னை ஒரு டாட்டூ ஆர்டிஸ்டாக கூறிக்கொள்ளும் இவர் குறித்து சமூக வலைதளங்களில் எழுந்த புகார்களின் அடிப்படையில் திருச்சி போலீசார் ஹரிஹரனை கைது செய்திருக்கின்றனர். அந்த பகுதியில் பாடி மாடிஃபிகேஷன் கல்ச்சர் என்ற பெயரில் டாட்டூ சென்டர் ஒன்றை நடத்தி வந்த ஹரிஹரன் தனக்கு செய்திருப்பதைப் போலவே கண்களின் இயற்கையான வெள்ளை நிறத்தை மாற்றி கண்ணுக்குள் ஊசியை செலுத்துவது, நாக்கை 2 துண்டுகளாக பிரித்து வண்ணம் தீட்டிக் கொள்வது உள்ளிட்ட பல வேலைகளை செய்து லட்சக்கணக்கில் கல்லா கட்டி வந்துள்ளார். இயற்கைக்கு மாறாக ஒருவரின் நாக்கை இரண்டாக கிழித்து தான் ஏதோ ஒரு மருத்துவர் என்பதைப் போல அவரே அறுவை சிகிச்சையெல்லாம் செய்து வந்திருக்கிறார். இதற்கு பெயர் டங் ஸ்பிளிட்டிங்காம்.
மனிதனாக பிறந்த தான் ஒரு ஏலியனாக வேண்டும் என இதையெல்லாம் செய்து கொண்டதாகவும், தன்னை போலவே எண்ணம் உள்ளோரை அறுவை சிகிச்சை செய்து ஏலியனாக்க முயற்சி செய்து வருவதாகவும் பல இடங்களில் இவர் பேசி வந்ததே அத்தனை சர்ச்சைக்கும் அச்சாணியாய் வந்து சேர்ந்திருக்கிறது.
இது குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகவே பலரும் இதற்கு அதே சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளனர். மருத்துவ கட்டுப்பாடுகளையும் மீறி ஹரிஹரன் உள்ளிட்டோர் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஏலியனாக மாற வேண்டும் என்ற ஒரு மாய தோற்றத்திற்குள் தடம் மாறிச் செல்வதை அரசு இரும்புக்கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்தனர்.
வெளிநாடுகளில் இருப்பதைப் போல தனக்கு பாடி மாடிஃபிகேஷன் என்பதில் ஏற்பட்ட ஆர்வத்தாலேயே இப்படி செய்வதாகவும் கூறியிருக்கிறார் ஹரிஹரன். இவருக்கு ஜெர்மனியை சேர்ந்த பிளாக் ஏலியன் ஆர்டிஸ்ட் ஒருவர்தான் இன்ஸ்பயரா. மெக்சிகோ, ஜெர்மனியை தொடர்ந்து தமிழகத்தில் ஹரிஹரன் வாயிலாக விபரீதம் வந்து சேர்ந்திருக்கிறது ஏலியன் டாட்டூ என்ற பெயரில்.
இதைத் தொடர்ந்து நாக்கை வெட்டி அறுவை சிகிச்சை செய்தல், கண்ணின் நிறத்தை மாற்றுவது உள்ளிட்ட வேலைகளை செய்து தவறான பாதைக்கு மாணவர்களையும் இளைஞர்களையும் கொண்டு சென்ற ஹரிஹரன் மற்றும் ஜெயராமன் ஆகிய 2 பேரின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இதையடுத்து திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி உத்தரவின் பேரில் கோட்டை சரக போலீசார் தாமாக முன்வந்து 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஹரிஹரன், ஜெயராமன் ஆகிய 2 பேரையும் கைது செய்திருக்கின்றனர். அதோடு இவரது பாடி மாடிஃபிகேஷன் கல்ச்சர் என்ற டாட்டூ போடும் மையத்தையும் சீல் வைத்துள்ளனர்.
கண்ணில் டாட்டு போட்டுக்கொண்ட ஆந்திரா, கேரளாவைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலருக்கு கண் பார்வையே பறிபோனதாக கூறப்படும் சூழலில் கண்களில் டாட்டூ போட்டுக்கொள்ள ஹரிஹரனை தொடர்ந்து தேடி வருவோர் ஏராளம்.
இருக்கும் அழகை சிதைத்து கோரமான தோற்றம்தான் அழகு என்ற எண்ணம் மாற வேண்டும். அந்த மாற்றம் நம்மிடம்தான் தொடங்க வேண்டும். இதை இளைஞர்கள் புரிந்து கொண்டால் ஹரிஹரன் போன்றவர்களுக்கு இங்கு
ஏன் இதெல்லாம் நமக்கு தேவையா கோபி? நார்மலாகவே ஏலியன் மாதிரி தான் இருக்கும். இதில் ஏலியன் மாதிரி மாறிட்டோம் கன்ஃபார்ம்.